ஹாய் மக்களே, இன்னைக்கு DAY 3. எஸ், ஆக்சுவலாக முன்னாடி ஒரு கால் மணி நேரம் எடுத்தேன், மைக் ஆன் பண்ண மறந்துட்டேன். இப்போ ஆனில் தான் இருக்குது. அப்பாடி. ஸோ மறுபடியும் ரீடேக் இது. எஸ், இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் இவங்களை பற்றி தாங்க. இவங்களை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுது? சா பாவங்கள, என்னாச்சு இவங்க முகத்துக்கு அப்போல்லாம் தோணுதா? ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அப்போல்லாம் தோணாது. அப்போல்லாம் தோணக்கூடாது. கிட்டத்தட்ட 38 வருஷமாக இப்படி வாழ்கிறாங்களாம். தன்னோட கணவர் தன்னோட முகத்தில் ஆசிட்டை ஊற்றிட்டாராமா. ஆசிட்டை ஊற்றின கணவரை அப்படியே விட்டுட்டாங்க, போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவரும் 3 மாசத்துல ஜாமீனில் வந்துட்டாரு. இதில் என்ன பிரயோஜனம் இருக்குது மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தன்னோட மகளுக்காக, ஏன்னா அவர் ஆசிட் ஊற்றுனது அவங்களுக்கு தானும் தன்னோட பக்கத்தில் அந்த மக மேலேயும் பட்டுருச்சு. ஸோ அவங்க 2 பேரோட முகமும் பயங்கரமாக. ஆனால் எந்த கட்டத்துலையும் தன்னோட மகளுக்காக எதையும் விட்டு தராம வாழ்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த தன்னம்பிக்கைக்கு முன்னாடி இங்கே எதுவுமே பெருசு கிடையாதுங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் எனக்கே நடந்திருக்கு. மண் சொட்டை, வழுக்க, கருப்பு, குண்டு, ஒல்லி, சீக்கு வந்தவன், இப்படி எவ்வளவோ. ஆனால் இதெல்லாம் பண்ணுறவன் எப்போ ரியலைஸ் பண்ணுவாங்க தெரியுமா? தனக்கு அது நடக்கும் போது தான். ஏன்னா என் செட்டில் நிறைய பேர் என்னை கலாச்சிருப்பாங்க, கிண்டல் பண்ணியிருப்பாங்க, அசிங்கப்படுத்திருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இப்போ பார்க்கும்போது ச்சே தெரியாமல் பண்ணிட்டோமோ, கலாச்சிட்டோமோ, நமக்கு இப்படி நடக்கும்ல அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. அது அந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா இவங்க பேசும்போது எல்லா இடத்துலையுமே அவர் அவர்னு தான் சொல்கிறாங்க தவிர்த்து அவன்னு சொல்ல. தான் மேலே ஆசிட் அடித்தவன் தன்னோட கணவன் அப்படின்னாலும் யாராக இருந்தாலுமே ஒரு கோவம் வரும். ஆனால் அவங்க அவங்க இவங்க அவர் இவர் தான் சொல்கிறாங்க. அதை ஆர்ஜே விஜய் கேட்குற விஜய விக்னேஷன் தெரில. அவ்வளோ பெரிய உலக மேடையில் அவங்க அந்த முகத்திரையை விளக்குறாங்க. ஆக்சுவலி உண்மையை சொல்ல போனால் அவங்க அப்போ தான் ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஏன்னா தன்னோட கணவர் வந்து அவங்ககிட்ட வந்து கேட்டாங்களாம், நான் திருந்திட்டேன், நான் அவங்க கூட சேர்ந்து வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்களாம், நான் நல்லா இருக்கும்போதே நீ என் கூட வாழலை, நீங்கள் என் கூட வாழலை, இப்போ எப்படி என் கூட வாழ்வீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் போன புருஷன் தற்கொலை பண்ணி செத்தே போயிட்டான். கிளாப்ஸ் தெரிக்குதுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாராக இருந்தாலுமே அவன் பண்ண தப்புக்கு அவனுக்கு தண்டனை கிடச்சிச்சு அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு விஷயம் என்ன, கில்ட்டி. நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற கில்ட்டி. இந்த கில்ட்டி உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் முன்னாடியே ரியலைஸ் பண்ணணும். ஓகே, அவங்க அப்படி கிண்டல் பண்ணக்கூடாது, அவங்கள அப்படி ஹர்ட் பண்ணக்கூடாது. இப்போ உரிமை இருக்குது அப்படின்னா எப்படி தெரியுமா, இப்போ என்னை கிண்டல் பண்ணாங்க அப்படின்னா, சொட்டை அவளுக்கு கிண்டல் பண்ணாங்கன்னா நான் பதிலுக்கு அவங்களுக்கு கிண்டல் பண்ணுவேன் அப்படின்னா அவங்க அக்செப்ட் பண்ணி அதையும் ஜாலியாக எடுத்துக்கிறாங்களே, அதுதான் புரிதல் உள்ள நட்பு. ஆனால் அவங்க கலாய்ப்பாங்க, நம்ம பதிலுக்கு கலாய்க்கக்கூடாது. கலாய்ச்சா உனக்கு பேச தெரில, உனக்கு வந்து என்ன சொல்கிறது, தன்மையை ஏற்றுக்க தெரில, ஜாலியை புரிஞ்சுக்க தெரில, நிறைய நிறைய நிறைய. இன்னும் சில பேர் சொல்லியிருக்காங்க, உனக்கு தான் வீடியோஸில் வியூஸே வர மாட்டேங்குது, அப்புறம் எதுக்கு நீ இன்னும் போட்டுக்கிட்டே இருக்க, வேஸ்ட்டு தானே உனக்கு எனர்ஜி. கிட்டத்தட்ட இந்த அம்மா 38 வருஷம் வந்திருக்காங்க இதே முகத்தோட, அவங்க பொண்ணுக்காக. நான் அந்த ஸ்டேஜில் இருந்தேன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக நான் பார்க்கல, அந்த வீடியோ ஃபுல்லாக எப்படி முடிச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. இனிமே இந்த சேலை எடுத்து முக்காடு போடாதீங்க, இந்த முகத்தோடையே நீங்கள் இனி வர்ற எல்லா காலமும் உங்கள் கடைசி காலம் மட்டும் வரைக்கும் இப்படியே வாழுங்க, இதுதான் நீங்கள் அழகு, உண்மையிலே இதுதான் உங்களோட பேரழகு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். உண்மையிலேயேங்க, இங்கே எது அழகு அப்படின்றத நம்ம ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகும். ஒருத்தனை பணம் இருந்தால் அவன் அழகு, ஒருத்தனை பதவி இருந்தால் அவன் அழகு, ஒருத்தன் நல்லா கலராக இருந்தால் அழகு, ஒருத்தன் சிக்ஸ் பேக் வச்சிருந்தா அழகு, அதெல்லாம் கிடையாது. இங்கே இங்கே ஆமாம், மைக் வேலை செய்யுது, நான் வேலை செய்யுது. இங்கே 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 நீங்கள் எப்படி இருக்கின்றது தான் உண்மையான அழகு. சொல்லுவாங்கள்ல, ஒருத்தரோட அக அழகு தான் உண்மையிலேயே அவரோட புற அழகை மெருகூட்டி காட்டும். ஸோ இங்கே நீங்கள் எப்படி அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஸோ ஆல்ரெடி காமனாக எடுத்து போட்டாச்சு, மறுபடியும் எடுத்ததில் கொஞ்சம் வலிக்குது. ஸோ வீடியோ முடிச்சுக்கிறேன். பட் சிம்பிளான ஒரு விஷயம் தாங்க. நீங்கள் அழகு அப்படின்றத தீர்மானிக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட அகத்தோட பழகி முடிவு பண்ணுங்க. நீங்களாக பார்த்ததுமே பணத்தாலையும் பதவியாலையும் பகட்டாலையும் பகுமானத்தாலையும் முடிவு பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டி லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
புரணி பேசாதீங்க. ஆக்சுவலாக நம்ம ஊர் ஒரு வழக்கு இருக்குது, பொம்பளை மாதிரி புரணி பேசாதுன்னு. பட் ஆனால் இப்போல்லாம் ஆம்பளைகளே பேசுகிறாங்க. ஸோ தயவு செஞ்சு பெண்களை அந்த விதத்தில் அவமானப்படுத்த வேண்டாம்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. ஏன்னா அவங்க நினச்சிருந்தாங்கன்னா என்ன வேணால் பண்ணிடலாம். அவங்கள அந்த முகத்தை காட்டி எந்த அளவுக்கு வேணாலும் தன்னோட பரிதாபம் என்ன சொல்கிறது, ஐயோ வரமாட்டேங்குது, அதாவது பரிதாபப்பட வச்சு என்னென்னமோ பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க உழைச்சிருக்காங்க, உழைச்சி தன்னோட மகளை காப்பாற்றிருக்காங்க, இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. இந்த ஸ்டேஜ் மூலமாக அவங்க உலகத்துக்கே தெரிஞ்சிருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் வியூஸ் வரல, லைக்ஸ் வரல, சப்ஸ்கிரைபர்ஸ் வரல. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, இவங்க லைக் போட்டால், கமெண்ட் போட்டால், ஷேர் பண்ணால் நம்ம சம்பாதிச்சிருவோமா? டேய், ஒரு எஃபர்ட் போடுறோம்டா, அதுக்குன்னு ஒரு உழைப்பு இருக்குடா, 4 பேர் நல்லது சொல்கிறோம்டா. இன்னைக்கு ஜென்ரேஷன் வந்து பணம் பணம் ஓடாதீங்கடா. ஏன்னா பணம் பணம் ஓடுற மக்கள் மட்டும்தான் இந்த கேள்வி கேட்குறாங்க. நம்ம கண்டென்ட் பார்த்து புரிஞ்சுக்கிட்ட மக்கள் யாருமே இந்த கேள்வியை கேட்டது கிடையாது. கிட்டத்தட்ட 4300 சொச்ச பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆயிருக்காங்கன்னா அது காரணமே அதுதானே. ஸோ எனக்கு இந்த அம்மா மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருப்பாங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ இன்னும் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 4 லட்சம் பேருக்கு போய் சேரட்டும். அவங்களும் துவண்டு போயிருந்தா எந்திரிச்சு துள்ளிக்கிட்டு ஓடட்டும். பப்பாய்.
हुकुम, टाइगर का हुकुम।